வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய website Velayutham Aswin dot blogspot dot com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். இந்த இதுதாங்க இந்த ப்ராப்பர்ட்டி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. இது வந்து அடுக்குமாடி டைப்பு, நல்ல பார்த்தாலே பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். சுற்றியும் வந்து அடுக்குமாடி அது மாதிரி இருக்குது. நல்ல பாஷ் ஏரியா தான். கவர்டு கார் பார்க்கிங் அவைலபிளுங்க. இது அதனுடைய முகப்பு முகப்பு தோற்றம். நாற்பது அடி சாலைங்க, நல்ல அகலமான சாலை தான். வங்கி ஏலம் அடுக்குமாடி டைப்புங்க. ஆழ்வார் திருநகரில் இருக்குது. வளசரவாக்கம் மூன்றாவது மாடி, ரெண்டு படுக்கையறைகள், two two bedroom flat, lift இருக்குது. கட்டப்பட்ட பகுதி ஆயிரத்தி நூற்றி எண்பது சதுரடி, யூடிஎஸ் ஐநூற்றி எண்பத்தெட்டு சதுரடி, நாற்பது அடி சாலை. பேங்க் இதில் வந்து சாவி இருக்குது. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸு ஒரு கோடியே ஐம்பத்தி ரெண்டாயிரம் மட்டுமே. வங்கி மின் ஏலம், அடுக்குமாடி, ஆழ்வார் திருநகர், வளசரவாக்கம், மூன்றாவது மாடி, ரெண்டு படுக்கையறைகள், லிஃப்ட் இருக்குங்க. டூ பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட்டு. கட்டப்பட்ட பகுதி ஆயிரத்தி நூற்றி எண்பது சதுரடி, யூடிஎஸ் ஐநூற்றி எண்பத்தெட்டு சதுரடி, நாற்பது அடி சாலை, வ சாவி வங்கியில் உள்ளது. வங்கி கோட் பண்ணிருக்க ப்ரைஸ் ஒரு கோடியே ஐம்பத்தி ரெண்டாயிரம் மட்டுமே. ஏலம் வந்து நாலு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை பதினொன்றுலேருந்து நாலு மணி வரைக்கும் ஏலம் நாலு டிசம்பர். இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். அழைக்கவும் ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஏழு ரெண்டு மூணு ரெண்டு ரெண்டு ஒன்று ஒன்று, ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஏழு ரெண்டு மூணு ரெண்டு ரெண்டு ஒன்று ஒன்று அல்லது என்னை அழைக்கவும் வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நண்பா, இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணலாமே நண்பா. வாகனங்கள் ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம், வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதில், வங்கி பற்றி பொதுவான செய்திகள் போடுவதால் நீங்கள் லைக் போட்டால் நான் போடும் வீடியோக்கள் அனைத்தும் உங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்கும். அதில் உங்களுக்கு எந்த வீடியோ வேணுமோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணி பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் லைக் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த வீடியோ உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.